எப்போ தலை சீவினாலும் ஜடையை இப்படி தொட்டு தொட்டு பார்ப்பேன், அழகாக இருக்கா இல்லையான்னு. தலையெல்லாம் சீவி முடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்துருவேன். ஏன்னா நம்மளை மதித்து கமெண்ட்ஸ் பண்ணுற ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தேன். அங்கேருந்து என் ஹஸ்பண்ட் வந்தோடனே நம்மளை பிடிச்சி டென்ஷன் படுத்திட்டாரா, சரி இதுக்கு மேலே இருந்தால் வாக்குவாதம் அதிகமாகிடும். அப்படியே மாடி கிளம்பி போயிட்டா துணியெல்லாம் எடுத்துகிட்டு துணியை காய போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த சாயங்காலமான பறவையெல்லாம் கூட்டம் கூட்டமாக வீட்டுக்கு கிளம்ப அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தேன்னா பாப்பாவும் எழுந்திருச்சா. எப்போ எழுந்திரிச்சாலும் அவங்க அப்பா தொப்பையில் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்படியே கீழே கூட்டு போனால் ஒரே அழுக, கண்ணும் தண்ணியாக ஊற்றுது. ஏன்னா சக்கரை வேணுமா அதை கேட்டுட்டு அப்படியே மக அழுதோடனே இவங்களும் கொஞ்சோண்டு போட்டு கொடுத்தாங்க. சாப்பிடு, எப்பயாவது தானே பரவாயில்ல விடு அப்படின்ட்டாங்க. சரின்னு கொடுத்துட்டு நானும் காஃபி போட்டுட்டு பாப்பாவுக்கு ஒரு டம்ளர் பாலாற்றி கொடுத்தேன். குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து இட்லியும் தக்காளி தொக்கும் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.